Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்திரியாந்தாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு நம்ம காய போட்டிருக்கோம். இது வந்து காத்தாட தான் காய வைப்போம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாம் கட் பண்ணிவிட்டு கோதுமையில் தான் நம்ம செய்கிறோம். வேறு எந்த கெமிக்கலுமே கிடையாதுங்க. கோதுமையால் செய்யப்பட்டது தான் இந்த சுத்திரியா. நீங்கள் மைதாவில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோதுமையில் தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஸ்வீட் மாதிரி நீங்கள் எப்படி பாயாசம் செய்கிறீங்களோ, பாயாசம் நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க செய்யணும். இந்த பாயாசம் ரெசிபி எப்படி செய்வோமோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சுத்திரியாவும் நம்ம செய்யணும். ஒரு சிலர் வந்து வேறு மாதிரி செய்வாங்க, கொப்பரையெல்லாம் போட்டு செய்வாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா பால் ஊற்றி நம்ம எப்படி வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பட்டை, கிராம்பெல்லாம் தாளித்து விட்டுட்டு, நெய் ஊற்றி தாளித்து விட்டுட்டு நம்ம தண்ணியை போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சுத்திரியாவை போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கும்போது எப்படி வந்து பால் ஊற்றி நம்ம இறக்குவோமோ அந்த மாதிரி இறக்குனாலே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நோன்பு திறக்க போகிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா இஃப்தியாருக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம என்ன வந்து ஸ்நாக்ஸ் பண்ணுறது, நோன்பு திறக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலியமாக அனுப்பிட்டுருக்கோம். Thank you.